காரைக்குடி செக்காலை சிவன் கோவில் எதிரே உள்ள தாமரை குளத்தில் கன்றுக்குட்டி தவறி விழுந்தது. தீயணைப்புத்துறை கன்றுக்குட்டியை குளத்திலிருந்து மீட்டனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை சிவன் கோவில் எதிரே கோவில் குளம் உள்ளது. இந்த குளத்தில் தாமரை கொடி அதிக அளவில் படர்ந்து உள்ளது. இங்கு மாலை தண்ணீர் குடிக்க சென்ற கன்றுக்குட்டி ஒன்று தவறி விழுந்தது. நீண்ட நேரமாக தாமரை கொடியில் சிக்கிய கன்றுக்குட்டி வெளியேற முடியாமல் தத்தளித்தது. இதை பார்த்த கோவிலுக்கு வந்த பக்தர்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து விரைந்து வந்த காரைக்குடி தீயணைப்பு துறையினர் குளத்துக்குள் இறங்கி கன்றுக்குட்டியை மீட்டு கரையை விட்டனர்.
அப்படியே ஏத்தி விடு, இதை பிடி. அவனை போய் டேய், நீ கவர விட்டுறாத.